ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா மூணு பேர் உட்காந்துக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? தீபாவளி பட்டாசு அன்பாக்சிங் தாங்க. ஆமாங்க, இது வந்து ஸ்பான்சர் வீடியோ எல்லாம் கிடையாதுங்க. இது நம்ம வாங்கிட்டு வந்த பட்டாசு இப்போ அது வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பசங்கள்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தாங்க.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
ஸோ வந்து அதுக்காக அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் கம்மியான ரேட்டு தான் வாங்கிட்டு வந்துருக்குது. அதிகமாகலாம் செலவு பண்ணலை. நம்ம பட்ஜெட் எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்குது. இதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கோம், பார்க்கலாங்க பட்டாசை.
என்னடா எது கூப்பிட்டா?
கூப்பிட்டனா?
நீ தான் இப்படி come on come on
come on come on கூப்பிடுறதுக்கு நீ என்ன குதிரையா? அப்படியே கண்டினியூ பண்ணுன்னு சொன்னப்பா.
என்னடா கொஞ்சம் அப்படின்ட்டு ஒரு மூட்டையை கொண்டாடுறீங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
இதே அதிகமா இருக்கும்.
சத்தம் கூட பலமா இருக்கு. இருங்க, நான் வந்து லிஸ்ட் எடுத்துக்கிறேன். இல்லை என்னென்ன இருக்குன்னு பாருங்க. கடைசியா என்ன இருக்கு அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
வெடி 50 வாழை டீலக்ஸ்.
ஓகே, காட்டு அங்கே காட்டு, உங்களுக்கு காட்டு. சரவடி. ஓகே, வைங்க.
என் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா, போடா போடா.
சூப்பர்.
Red giant 28.
ஏய், எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம்.
சரவடி.
1, 2.
2.
இது என்ன பாது?
Flower pots.
Flower pots. Okay, இது என்னது? ஃப்ளவர் பாட்ஸு மீடியம் சைஸ் இது. ஓகே, வாவ், இதுவும் ஃப்ளவர் பாட்ஸ் தான். Colour
Giant flower pot.
எல்லாம் நைட்டு வெடிக்கிற வெடி தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்குங்க. இது கம்மி மத்தாப்பு.
Sparklers.
Sparklers. Sparklers. சிரிச்சிட்டு காட்டுற, ஏன்டா சோகமா வந்துருக்க? பத்தலையாடா?
நார்மலாக தான் இருக்கு.
தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
சரி, ஓகே. பாருங்க, இந்த கம்பி மத்தாப்பு 2.
இது என்னதுங்க?
இது சரவெடி.
இது என்ன? ஓ அப்படியா?
ஆமாம், கரெக்டாக தான் காட்டணும், கரெக்டாக தான் காட்டுறேன். நீங்க காட்டு.
கட்.
காட்டிட்டியா? ஓகே.
இந்த ரெண்டு இருக்கு இன்னும்.
அதே அங்கே வச்சிருங்க. எல்லாம் ஒரே இது தான். இது சின்ன கம்பி மத்தாப்புங்க.
இதுல யாருக்குங்க? எனக்கா?
ஆமாங்க.
ஆஹா,
நீங்கள் இதே பிடிக்கலங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை.
இதெல்லாமே ஸ்பார்க்லர்ஸ்.
ஃபேன்சி மத்தாப்பு 2ங்க.
ஓப்பன் ஆயிடுச்சுங்க.
ஓப்பன் ஆயிடுச்சுங்களா? இதை உள்ளே போடுங்க. என்னங்க பாக்ஸ் தான் பெருசாக இருக்குது, கம்மி மட்டும் சின்னதாக இருக்குது.
5-6 தான் இருக்குங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
இல்ல இருக்கு, ஒரு 10 காட்டம் இருக்கு.
12 பீஸ்.
10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் இருக்கு.
கரெக்டாக நீங்கள் கேட்டை
இது என்னது?
பிஜிலி.
பிஜிலி வெடி. ஓகே, அடுத்தது அவ்வளோதானா?
அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
ஸ்டாக்கு காலி. இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃப்ரீயாக 2 ரூபா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அது அவங்களோட கடமை, அது கொடுக்க வேண்டியது. இதையெல்லாம் வாங்கிட்டு போய்
கடமை. இது எல்லாத்தையும் அடிக்கிறதுக்கு இது ஒன்று.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே, இந்தாங்க, நீங்களே பேசுங்க.
மைக்கு கொடுங்க.
சரியா?
தம்பி வந்து இவ்வளவு வாங்கி கொடுத்துட்டுமேனு சந்தோஷம் தான் அவனுக்கு. ஏத்தங்க
ஏப்பா அழுகுற முருகேசா?
ஏன்னா நானே எதிர்பார்க்கல.
அங்கே பார்த்து சொல்லு, சந்தோஷமா எனக்கு அங்கே சொல்லு.
இவ்வளவெல்லாம் வந்து தம்பி கேட்கலீங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டே ரெண்டு சரவடி வேணும் அப்படின்னு கேட்டான்.
அப்புறம் பிஜிலி வெடி கேட்டான்,
அப்புறம் பிஜிலி வரி வந்து எனக்கு ஒரு பாக்கெட் வேணும்னு கேட்டான்.
போதும்.
அப்புறம் கம்பி மத்தாப்பும் புஸ்வானம் இது மட்டும்தான் நாங்க கேட்டோங்க. அது அவ்வளவுதான் வாங்கியிருக்குதுங்க. பெரிய வெடிகள்லாம் ஒன்றும் வாங்கலைங்க. கொண்டாங்க காட்டு.
நம்ம இது வந்து காட்டணும்னா இப்போ ப்ரொமோஷன் மாதிரி ஆயிடுச்சு.
நாம ப்ரமோஷன் பண்ற அளவுக்கு நாம இன்னும் பெரிய சேனல் ஆகல.
இல்லை பரவாயில்ல, நம்ம ப்ரொமோஷன் பண்ணுவோம் கண்டிப்பாக. அப்போ வந்து பேர் சொல்லிக்கலாம்.
ஓ
இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து 950 தான் வந்துச்சு. 1000 ரூபாய்க்கு 50 ரூபா கம்மிங்க. 950 ரூபாயில வந்து இந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்து நான் பெரிய நான் வந்து
ஆமாங்க, ஆமா. அது வந்து ஃபேமஸானதுங்க. ரெகுலராகவே அந்த பட்டாசு கடை வந்து ரெகுலராகவே இருக்கும்.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்ன பட்டாசு ப்ளஸ்ஸு அதோட ரேட்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக இந்த துணிக்கடைக்கெல்லாம் போனால் வந்து ப்ரைஸ் டேக்கு பார்த்து வாங்குவாங்க.
ஆமா, பார்த்து பார்த்து இல்ல பரவாயில்ல.
அந்த மாதிரி வந்து ப்ரைஸை பார்த்து தான் வந்து எடுத்தேங்க.
இது ஓரளவுக்கு.
1000 ரூபாய்க்குள்ளார வாங்கணும்னு நினைச்சேன்.
ஆமாங்க, நான் வந்து 1000 ரூபாயே அதிகம் நம்மளுக்கு போதும், அது முடிஞ்ச அளவு எவ்வளவு கம்மி பண்ணணுமோ கம்மி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க
ஒரு 50 ரூபாய் பெரிய மனுஷன் பண்ணி கம்மி பண்ணியிருக்கிறாரு.
ஆமாங்க.
உண்மையிலேயே பெரிய மனுஷன் தான்.
இல்லை ஊரில் போனால் பட்டாசு அங்கே நிறைய இருக்கும், அங்கே வைப்பாங்க.
ஆமாங்க, தம்பி எல்லாம் பட்டாசு கடை போடுவாங்க. பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய கிடைக்கும் தான். எப்பவுமே நம்ம வந்து இங்க வந்து வெடிக்க போறதுல முன்னாடியே ஊருக்கு போயிருவோம். தம்பி ஆசைக்காக குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க, அதனால சரி தேவையானது என்னவோ அது மட்டும் வாங்கியிருக்குதுங்க.
பட்டாசு வாங்கிட்டு ஆமாம், அவங்களுக்கு 950 சொல்லி காட்டுறது பரவாயில்ல. பாருங்க, இவ்வளோ பட்டாசு இருக்குது, 950 தான் வந்துருக்குது.
ஆமா
வருஷம் தீபாவளி இப்படி தான் போயிட்டு இருக்கு. நீ அடுத்த வருஷம் நம்ம கண்டிப்பாக ப்ரொமோஷன் சொன்ன மாதிரி கடை பேரை காட்டுன்னு துணி
ஆமாங்க. தம்பி நண்பா,
I am waiting.
சரி பரவாயில்ல, நீங்க அப்புறம் செக் பண்ணிக்கிங்க. வீடியோ போயிட்டு இருக்குது.
இல்லை, ஒரே நிமிஷம், அதிகமான பொருள் எல்லாம் கிடையாது, சும்மா ரெண்டு ரெண்டு பொருள் தான் இருக்குது.
அதை பாக்குறது அதிகமா தான் எங்கன்னுக்கு தெரியுது.
ஓகே,
ஓகே.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
खत्म, bye bye, tata, good bye, गया।
உனக்கு சரவெடி நீ கேட்டீங்கன்னா அப்பா ரொம்ப பெருசா வாங்கி வந்திருக்கிறாங்க.
ரெண்டு,
அதுக்கப்புறம் குட்டி குட்டியா.
ரெண்டு,
ம் ம்
இதோட பெருசு இருக்குங்க.
ஒன்று.
50,000 கிட்ட இருக்கு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
எல்லாருமே பட்டாசு பார்த்து பத்திரமா தான் வெடிக்கணும்.
ஆமாங்க, சொல்ல மறந்துட்டேன்.
ஆமாங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்துல என்ன எப்படி வெடிக்குது. இப்ப புஷ்வானை வந்து ஆசையா கேட்டு வாங்கிக்கிறேங்க, இது ஒருவேளை வெடிச்சாலும் வெடிக்கலாம். அதனால வந்து கொஞ்சம் பார்த்துதான் எல்லாமே கேர்ஃபுல்லா தான் வெடிக்கணுங்க.
ஆமாம், அது குழந்தைங்க பட்டாசு
எல்லாருமே நம்மளும் கூடவே இருந்து பாத்துக்கணும்.
வெடிக்கல அப்படின்ட்டு
நைட்டு கிராக்கர் பர்ஸ்ட் பண்ணும் போது பக்கத்துலயே தண்ணி பக்கெட் வச்சுக்கணும்.
ஓ, வச்சிருக்கியா?
அப்புறம் கையில தூக்கி போடுறத வந்து அவாய்ட் பண்ணணும்.
இந்த சரவெடி எல்லாம் வைக்கிறப்போ அப்பா இருக்கும்போதுதான் வைக்கணும்.
சேட்டை இல்லைன்னா சைக்கிள் போகலாம்.
இந்த வளையத்தை சடக்குன்னு பிடிங்கிட்டு படக்குன்னு எரிஞ்சோம்னா ஒரு கூட்டமே குளோஸ்.
எது இத புடுங்கனாவா?
பாவி, இதை அப்படிங்க படுத்திருப்பியா?
வேடிக்கும்னா தூக்கி போடுறா.
போட்டு.
அதெல்லாம் ஹாப்பி தான், பார்த்தாவே தெரியுது ஹாப்பியா இருக்கிற மாதிரிதான்.
ரியலாவே இருக்கு.
ஹாப்பி தீபாவளி.
சரி, ஓகே.
ஹாப்பியா இருக்கிறதுக்காக தான் ஹாப்பி தீபாவளி.
தலை தீபாவளி.
தங்கம்
என் பேர் குமார், கொக்கி குமார்.
தலை தீபாவளி
தலை தீபாவளிங்கிறது வேற, அது நான் சொல்றேன்.
வேணா வேணா உங்க அப்பாவுக்கு வேணா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு வேணா தலை தீபாவளி கொண்டாடலாம்.
பைத்தியம் மாதிரி இருக்கக்கூடாது. தலை தீபாவளிங்கிறது அது வேற அர்த்தம். அவங்க அப்பா சொல்லித்தர்றேன் என்னது.
தலை தீபாவளின்னா அது வேற சொல்லி வேற தர்றாரம்மா. என்ன ஃபேமிலின்னு பாருங்க.
ஏய், குழந்தை தெரியாது, தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சரி சரி.
சரி, ஓகேங்க, எல்லாரும் சேஃபாக இருங்க.
ஆமாங்க,
சரி, ஓகே, நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி தீபாவளி சொல்லிடலாம்.
சொந்தங்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளிங்க.
Happy Deepavali,
Happy Deepavali.
Bye
happy Deepavali. Okay, bye bye
bye.
பாய்ங்க.
bye.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.
ஆமாங்க, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
கண்டிப்பா.